வணக்கம், welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால வாழ முடியும், உருவாக்கிக்க முடியும். எதன் மூலமா அப்படின்னா, நம்மளுடைய மனதை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்கிறது மூலமா அப்படின்றத தான் இந்த வீடியோல, இந்த சேனல்ல நம்ம ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நாம நிறைய பிரெயின் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அது எந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை உண்டு பண்ணுது, அதை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றத பத்தின வீடியோக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். கடைசி ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து ஹார்மோன்கள் பற்றிய வீடியோக்கள். இந்த ஹார்மோன்கள் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, நம்மளுடைய உடல்லையும் மனசையும் எப்படி மாத்துது, அதை பத்தின வீடியோக்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி டோபமைன் அண்ட் செரட்டோனின், நம்மளுடைய மகிழ்ச்சியை எப்படி உருவாக்கிக்கிறது, நம்ம நம்மளை மன உளைச்சல்ல இருந்து நம்மளுடைய மன பதட்டத்திலிருந்து எப்படியெல்லாம் நம்ம வெளிவர்றது அப்படின்றத பத்தி தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோல நாம ஒரு தனிமை உணர்வு, உங்களுக்கான பாசம், ஏக்கம், இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, அதுக்கு காரணமான ஹார்மோன் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தனிமைக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கான நேரமின்மை, உறவுகள்கிட்ட வந்து நம்மளால பேச முடியாம பேச இல்லாம இருக்கிறதுக்கான காரணங்களா இருக்கு. நம்பிக்கை இழப்பு, உறவுகளில் இருக்கிற நம்பிக்கை குறைவு, எல்லாருமே துரோகம் பண்றாங்க, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, யாரை தான் நம்புறதுன்னு தெரியல, இந்த உலகத்துல பணம் தான் எல்லாமே, பாசம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான அனுபவங்கள் மூலமா வர காரணங்கள் தான் தனிமையை ஏற்படுத்துது. உணர்வுகளை பகிர தயக்கம், உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எதுவா இருந்தாலும் ரொம்ப பிரச்சனையும் சிக்கலையும் உண்டாக்குது. ஸோ யாருக்கிட்ட என்ன ஷேர் பண்றதுனே தெரியல, ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணா எங்கேயாவது போய் ஏதோ ஒன்று பண்ணுது, அதனால எதுக்கு பம்பு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் நாம பேச தயாரா இல்லாம இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து தனிமையை உருவாக்குது. ஸோ அதனோட விளைவுகள் என்ன ஆகுது அப்படின்னும் போது, காலப்போக்கில் பிணைப்புகள் குறைவா ஏற்படுது. தனிமை வந்து பிடிச்ச விஷயமா மாறி மாறி கடைசியில் அது ஒரு பேட்டர்னாவே மாறி அதுவே வாழ்க்கையா மாறிடுது. ஸோ ஃபைனலி என்ன ஆகும், மன வலிமை இழப்பு ஏற்படும் அப்படின்றத தான் நம்ம தனிமையோட விளைவுகளா பார்க்கிறோம். மன வலிமை இழப்புனாக்கா நம்மளால எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கும் நிறைய யோசிப்போம், ஒண்ணுக்கு நூறு வாட்டி யோசிப்போம். யோசிச்சு யோசிச்சு கடைசியில எந்த முடிவுமே எடுக்காம போயிடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து மன வலிமை இழக்கிறதுக்கான காரணமா அமையுது. ஸோ ஃபைனலி ஆக்சிடோசின்னா என்ன அப்படின்னா, இது ஒரு பாசம் மற்றும் நெருக்கத்தை உருவாக்கக்கூடிய hormone. For example husband and ஒய்ஃபாக இருக்கட்டும், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்குள்ளேயே ஆகட்டும், நம்மளுடைய பாசத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவுற ஹார்மோன் தான் ஆக்சிடோசின். ஆக்சிடோசினை நாம தூண்டுவதற்கான வழிகள் என்னென்ன அப்படின்னும் போது, கொஞ்சம் ஃபேமிலியோட இல்லை உங்களுக்கு பிடிச்ச யார் ரிலேஷன்ஷிப்போ அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான். அன்பான தொடுதல். அன்பான தொடுதல்ன்றது வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ஸுங்கெல்லாம் வந்து நம்ம தொட்டு, அதாவது சிங்கத்தை நீவி விடுற மாதிரி நமக்கு வந்து அனிமல்ஸ் எல்லாம் நம்ம வந்து தொட தொட அது வந்து நம்ம நம்ம கூட ஜெல் ஆகும் தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைகளோட ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் அவங்கள அடிக்கடி டச் பண்ணி அவங்கள நீவி விட்டு, என்ன சொல்றது, ஒரு பேட் டச்சு குட் டச் எல்லாம் சொல்றாங்களே, அதுக்கு முன்னாடி நாம நம்ம குழந்தைய ஒரு பரஸ்பரமா நம்மளை ஹக் பண்றதாகட்டும், நம்ம அவங்கள வந்து தொட்டு அவங்கள என்கரேஜ் பண்றதாகட்டும், அதை அடிக்கடி நாம பழக்கமா வச்சுக்கணும். அது இல்லாத போதுதான் இந்த ஹார்மோன் ஆக்சிடோசின் ஹார்மோன்றது வந்து உடல்ல சுரக்காம போயிடுது. எங்கேயாவது எங்க ஒரு அவங்க ஏஜ் அட்டன் பண்ணும் போதோ இல்லை பெரிய பசங்களாகும் போதோ அவங்களுக்கு வந்து எதிர்பாலினத்தவர்களோடையோ இல்லை வேற ஏதோ சிக்கல்லையோ மாட்டிக்கிறதுக்கு காரணமா வந்து இந்த ஆக்சிடோசின் வந்து சுரக்கும் போது அதுக்கு வந்து ஏக்கம் ஏங்கி தவிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாம தவிர்க்கணும்னா நம்ம வளர்ப்புலேயே நம்மளுடைய ஆக்சிடோசின் பேலன்ஸ் பண்ற அளவுக்கு நாம அவங்கள தொட்டு உணர்ந்து அவங்களோட பரஸ்பர அன்பை பகிர்க்கணும். அந்த மாதிரியான அட்மாஸ்பியரை வளரும் போதே கற்றுக் கொடுக்கணும். அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டு வந்து எப்பயுமே கிடைக்கும். எப்பயுமே நம்ம வந்து ஒரு தனிமையை எப்போ பார்த்தாலும் சண்டை பிரச்சனைன்னு குடும்பத்துல வந்து ஒரு தனிமையை இல்லை, நல்லா ஹெல்த்தியாவே இருப்பாங்க, ஒரு எக்கனாமிக்கலாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. அப்படி இருந்தும் குழந்தைங்களை வந்து அவங்களுக்குன்னு தனி ரூம் கொடுத்து எந்நேரமும் அவங்கள தனியாகவே க அவங்கள நிறைய கற்றுக்கணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்லாம் நம்ம ஒரு எஜுகேஷன்ஸை பண்ணோம், அவங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் முக்கியமான கட்டத்துல வந்து அவங்கள அவங்களோட ஸ்கில்ஸ் எல்லாம் காணாம போயிடும். இந்த மாதிரியான ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால அவங்களோட லைஃபே ஸ்பாயில் ஆகிறதுக்கான காரணமா அமைஞ்சிடும். ஸோ நம்ம வளர்ச்சி நிலையிலிருந்தே ஆக்சிடோசினை வந்து நம்ம வந்து தொடு உணர், அன்பான தொடுதல், இந்த மாதிரிலாம் நன்றி பகிர்தல், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது அவங்க வந்து ஒரு ஹெல்த்தியான சூழ்நிலை, ஒரு உணர்வுகளை கண்ட்ரோலில் வைக்கிற மாதிரியான சூழ்நிலை வளர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஆக்சிடோசினோட பலன்கள் என்ன அப்படின்னும் போது உறவுகள் உங்களுக்குள்ள நெருக்கமாகும், உங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நம்பிக்கை அதிகமாகும், மன அமைதி கிடைக்கும், ஒரு கம்ஃபர்டபுளான பாதுகாப்பான உணர்வுல இருக்கிற ஃபீல் கிடைக்கும். நம்ம என்னதான் கோடி கோடியா சம்பாதிச்சாலும், என்னதான் ஒரு ஆயிரம் சொந்தக்காரங்க இருந்தாலும், நம்ம வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைலாம் இப்போ வர்றதுக்கான காரணம் இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கிறதுனாலதான். ஸோ இதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம், இது என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா, ஒரு மோதல் போக்குல இருந்துக்கிட்டு நிறைய காசு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சொந்தக்காரங்களா இருந்தாலும், நம்ம ஒரு சின்ன வயசுல கவிதையில எழுதுமே, அந்த செடிக்கு வந்து அன்பு பாசம் என்ற நீரை ஊற்றினால்தான் அது நல்லா செழித்து வளரணும். அந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கான நேரத்தை ஒதுக்கணும், அவங்களோட உரையாடணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் நம்மளோட நம்பிக்கை அதிகமாகும், நம்மளுடைய பாதுகாப்பு உணர்வு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கும் வேண்டும்னா, உங்களுடைய உறவுகள் அன்பால் குலுங்கு குலுங்க வேண்டுமா, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட பகிருங்க. ஏன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க உங்ககிட்ட இருந்து அந்த அன்பை எதிர்பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் அந்த அன்போடு இருக்கும்போது ஒருத்தருக்குள்ள நம்பிக்கை வரும். நம்பிக்கை வரும்போது உங்க உலகமே பாதுகாப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு அமையும். இந்த மாதிரியான அடிக்க ஹார்மோன்கள் பற்றிய தகவல்களாகட்டும், உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாற்றிக்கக்கூடிய வலிமை பெறக்கூடிய தகவல்களை நம்ம தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.